அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கு திருக்குறள் முருகானந்தையா அவர்கள் அருமையானதொரு தாயுமானவர் வாழ்வும் வாக்கும் என்ற பொறுமையில் ஒரு அருமையான உரையை நிகழ்த்தியிருக்கிறார். இன்றைய காலகட்டத்திற்கு அவர்கள் சொன்னார்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் கற்றுத்தர இல்லை இல்லை, இன்றைய சமுதாயம் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்குமே ஒரு கற்றுக்கொள்ள வேண்டிய அருமையான நிகழ்வுகளை இன்றைக்கு அவர் நம்மிடத்திலே விட்டு சென்றிருக்கிறார். வரலாற்றில் தொடங்கி நாயக்கர்கள் எப்படி எப்படியெல்லாம் ஆண்டார்கள் என்று சொல்லி மூன்று வகையாக நாயக்கர் மதுரையை ஆண்டார்கள், செஞ்சியை ஆண்டார்கள், தஞ்சையை ஆண்டார்கள் என்று சொல்லி நாயக்கர் கால வரலாறு எல்லாம் சொல்லி தாயுமானவரை கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அருமையான நிகழ்வு. வள்ளுவர் சொல்வதை போன்று கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற திருக்குறளை அடிப்படையாக வைத்து தாயுமான சுவாமிகளும் அதைத்தான் வலியுறுத்துகிறார். கற்றபடி நாம் நிற்கிறோமா என்பதுதான் இன்றைக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இன்றைய சமுதாயத்தில் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறது. அவர் சொல்வதை போன்று கற்றபடி நாம் நிற்றோம் என்று சொன்னால் இன்றைக்கு வாழ்க்கையில் நாம் ஒரு உயர்ந்த நிலையில் அடைவோம் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இரண்டாவதாக ஐயா அவர்கள் அருமையாக சொன்னார்கள், மனம் மனம் ஒரு குரங்குன்னு சொல்றோம். மனதை கட்டுப்படுத்த முடியுமா? அறத்திலே சிறந்த அறம் இன்றைக்கு உலகத்திலேயே அறத்திலே சிறந்த அறம் என்று சொன்னால் நம்முடைய வள்ளுவர் ஐயா சொல்வதை போன்று மனத்துக்கண் மாசில நாதம், அவ்வளவுதான். அதான் பெரிய அறம். அறத்திலே சிறந்த அறம் இதுதாங்க. மனசுல மாசு இல்லாம இருந்தா போதும். சொன்னார் இல்லையா, இன்னைக்கு இன்னைக்கு நம்ம கோயில போய் நிக்கிறோம்னு சொன்னா எப்படி எப்படிலாம் நிக்கிறோம்னு சொல்லி பார்த்தா தாயுமானவர் சொல்றாரு, வள்ளலார் சொல்றாரு, எல்லாருமே அப்படிதான் சொல்றாங்க. ஆனா முடியுமா? அங்கதான் கேள்விக்குறி வருது. எப்ப வரும்? நீங்கள் மனதை ஒருமுகப்படுத்தினால், மனதை உங்களுடைய சுய கட்டுப்பாட்டில் நீங்கள் கொண்டு வந்தால் மட்டும்தான் அதை நீங்கள் செய்ய முடியும். எல்லாத்துக்கும் இயல்புதான். இப்ப நம்ம போய் நின்னாலே, நான் போய் எல்லாம் தொழுக போய் நிக்கலாம்னு சொல்லி எல்லாம் கட்டிக்கிட்டு போய் நிக்கிறேன். தூய சிந்தனையோட போறேன், எல்லாம் முகத்தை கழுவுறேன், கையை கழுவுறேன், காலை கழுவுறேன், எல்லாம் போய் பாரு நிக்கிறேன், கட்டி நிக்கிறேன். நிக்கிற போது எனக்கு வந்து பாரு உலகத்துடைய ஆசார வாசனம் உள்ள வரும். கோயில போய் நீ அப்படி கழுத மூடி இப்படி நிற்கும் பொழுதுதான் இந்த உலகத்துடைய ஆசார வாசனம் உள்ள வரும். இது அறிவியல் உண்மை. புயல் எப்படி ஏற்படுது? கடலிலே எங்கே வெற்றிடம் தோன்றுகிறதோ, வெற்றிடம் தோன்றிய இடத்தில் சுத்தியிலும் இருக்கக்கூடிய அந்த காற்று உள்ளே வந்து புகும் பொழுது அந்த வெற்றிடத்தை புயல் ஏற்படும். அதே தான் மனசு. நீங்க கோயிலுக்கு போனாலும் சரி, சர்ச்சுக்கு போனாலும் சரி, மசூதிக்கு போனாலும் சரி, நிற்கும் பொழுது பல்வேறு வகையான சிந்தனைகள் வரும். அதெல்லாம் தாண்டி நீங்க நின்னுட்டீங்கன்னா, நீங்க நின்னுட்டீங்கன்னு சொன்னா நீங்க வள்ளலார் ஆயிருவீங்க. நின்னுட்டீங்கன்னு சொன்னா நீங்க வந்து பார்த்தா பெரிய சித்தர் ஆயிருவீங்க. நீங்க வெறும் பார்த்தா பெரிய தாயுமானவர் ஆயிருவீங்க. ஆனா அதெல்லாம் தாங்கக்கூடிய ஆற்றல் நம்மகிட்ட இருக்கான்னு பார்த்தா அதுதான் நம்மகிட்ட குறைவான. அதனால சொல்ற மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய சொல். எப்படி மனங்களை கோயில பண்ணினா அப்படியே பாருங்க, மெய் உருகி அப்படியே எங்க நீங்க கோயில போனா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் போற போக்குல பாருங்க, வேகமா என்ன செய்யலாம், வண்டியில போயிட்டே இருக்கோம். அங்கிருந்து பாருங்க ஒரு குண்டம் போடுறோம், இல்ல சர்ச்சை பார்த்தா என்ன செய்யலாம், அவங்க இதை போட்டுக்கிறோம், ஒரு பள்ளிவாசல் பார்த்தா தர்கா பார்த்தா ஒரு சலாம் போட்டுக்கிறோம், அவ்வளவுதான். ஆனா மனதை ஒன்றி நீங்கள் இருக்கக்கூடிய சூழல் வந்தா போதும். அருமையாக மாணிக்கவாசகர் சொல்வார், முக்கரண வழிபாடு. சைவத்துல சொல்லுவாங்க முக்கரண வழிபாடு. அதான் அவரும் சொல்றாரு, மனதால் மொழியால் உடலால் அப்படியே மெய் உருகி என்ன செய்யணும், அப்படியே இறைவனை வணங்கக்கூடிய சூழல் என்றைக்கு வருதோ அன்றைக்கு தான் பாருங்க என்ன செய்யணும், நமக்கு முழுமையான தன்மை அடையணும். ஐயா அவங்க சொல்றாரு இல்லையா, அதாவது பூக்களை பார்க்கிறார், பூஜைக்கு பறிக்க வேண்டிய பூக்களை பார்க்கிறார் யாரு, தாயுமான சுவாமிகள். ஆனால் பூக்களை பார்க்கும் பொழுது இறைவன் அங்கே காட்சி தருகிறான், பறிக்க மாட்டார். இது அப்படியே பண்ண தெரியாது. நம்முடைய திருநாவுக்கரசர் பாடல் நீங்க போய் பாருங்க, அவருடைய திருமறையில் பார்க்கும் இடமெல்லாம் அவர் சிவபெருமானாகும். ஒரு ஒரு கிளையில வந்து ஒரு பறவையை பார்க்கிறார், ஜோடி பறவை உட்கார்ந்து இருக்கும் பொழுது அவருக்கு எப்படி தெரியும்னா சிவபெருமான் பார்வை அமர்ந்திருக்கணும். எதை பார்த்தால் அது எப்போ வரும்னு சொன்னா அதிலே நீங்கள் முக்தி அடையும் பொழுதுதான் அது வரும். அதனாலதான் சொல்ற மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய ஆற்றல் நமக்கு வந்து வர வரும். அடுத்த ஐயா சொன்ன ஆசை, இனி நம்ம கோயில பண்ணினா எல்லாம் ஆசை தான் நமக்கு, நான் அதாயிரம் இதாயிரம் சொல்லி. அதனாலதான் பாரு எல்லாமே இறைவன் வந்து பாரு கேட்கும் பொழுது, கோயில போய் கேட்கும் பொழுது யாரும் சத்தம் போட்டு கேட்கறது இல்லை. கேட்கிறோமா? யாராவது மௌனமா தான் கேட்கிறோம். நீங்க எந்த மொழியில வேணா கேளுங்க, ஆனா இறைவன் என்ன சொல்றான், பல மொழிகளையும் பலவற்றையும் அறிந்தவன் இறைவன். நீங்க எந்த மொழியில நீங்க உருதுல கேட்டாலும் சரி, தமிழ்ல கேட்டாலும் சரி, தெலுங்குல கேட்டாலும் சரி, எதுல நீங்க கேட்டாலும் எடுத்துக்கிறோம். ஆனா கேட்கும் பொழுது ரெண்டே ரெண்டு விஷயங்கள் நீங்க ஞாபகம் வைக்கணும். ஐயா சொல்ற ரெண்டே ரெண்டு விஷயங்கள், நீங்கள் கேட்கக்கூடிய ஆசை உங்களுக்கு தேவைதானான்னு முதல்ல பாருங்க. ரெண்டாவது, அந்த ஆசைக்கு நீங்கள் தகுதிதானான்னு பாருங்க. இந்த பிரச்சனையே வராது, ஆசை அவ்வளவு காண வராது. நம்ம அதை தாண்டி போகும் பொழுதுதான், இப்ப நானே போய் சத்தமா கேட்கிறேன்னு வைங்களேன், நான் போய் இறைவா எனக்கு ஐந்து இல ஐந்து லட்சத்தில் ஒரு வேலையும் ஒரு நல்ல ஒரு ஆடி காரை.
ஒரு ஐந்து அறைகள் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வீட்டினையும் கொடுப்பாயாக நான் சத்தம் போட்டு கேட்டிருந்தா என் பக்கத்துல அன்பு ஐயா உட்கார்ந்துருக்காரு வச்சுக்கோ. அவர் பார்ப்பார், ஆஹா இவன் அஞ்சு லட்சம் கேட்கிறானா, நம்ம விடக்கூடாது, நம்ம ஒரு ஏழு லட்சம் கேட்டுருவோம், அவரை விட கூட. அவர் கார் கேட்கிறார் ஆடி, நான் பிஎம்டபிள்யூ கேட்கிறேன். மனுஷனுடைய இயல்பு அது தானா வந்துடும். அதெல்லாம் தாண்டி நம்ம இறைவனுடைய உருகி நம்ம மன்றாடி நீங்கள் கேட்கும் பொழுது இறைவன் என்ன செய்யலாம், எல்லாமே பணம் கொடுக்குறான். அதான் சொல்றோம். அப்ப நெக்குருகி நீங்கள் மனம் அப்படியே பாருங்க, உள்ள வெதுப்பி அப்படியே பாருங்க, அப்படியே ஒன்றி போய் எப்படி நீங்க அவனை வணங்குறீங்களோ அதான் சொல்றேன். உங்களுடைய கண்ணீரோடு அவன் வணங்கும் பொழுது எல்லாமே நம்ம முன்பாக கிடைக்கும். அடுத்து முடிக்கும் போது ஐயா அவர்கள் அருமையாக சொன்னார்கள். இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க எல்லாமே ஒண்ணுதான் சொல்லு. வள்ளலார் சொல்றாரு, தாயுமானவர் சொல்றாரு, நம்ம புராணத்துல யாரும் முறை யாரும் கேளு தீதும் உண்ட பிறதர வாரான்னு சொல்றோம். எல்லாம் ஒண்ணுதான். பரமஹம்சர் அருமையா சொல்வார், பரமஹம்சர் அருமையா சொல்வார். இந்த தண்ணி எடுத்துட்டு பாருங்க சொல்லுவாரு. இதை வந்து பாருங்கனாக்க தண்ணீர்னு சொல்லலாம், நீர்னு சொல்லலாம், ஜலம்னு சொல்லலாம், பானின்னு சொல்லலாம், வெள்ளம்னு சொல்லலாம். இந்தியாவில எத்தனை மொழி இருக்கோ, உலகத்துல எத்தனை மொழி இருக்கோ அத்தனை மொழியில இதை சொல்லலாம். ஆனா எல்லாம் கடைசியில நீங்க சேர்த்தீங்கன்னாக்க ஐயா சொன்னார் இல்லையா, எல்லாமே வந்து பாருங்க தண்ணி தான். கொண்டாந்து வந்து நிப்பாட்டுறார். அதே மாதிரிதான் இறைவனை நீங்க அல்லாஹ் சொல்லலாம், இயேசுன்னு சொல்லலாம், முருகன் சொல்லலாம், நாம யாரோட சொல்லலாம். ஆனா எல்லாம் சொல்லும் பொழுது திருமூலர் தான் நிப்பா, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்லி பாடுறான், கொண்டாந்து பாட நிப்பாட்டுறாரு. அப்போ எல்லாரையும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சமுதாயத்தை தான் என்ன செய்றாரு நம்ம தாயுமான சுவாமிகள், வள்ளலார் எல்லாமே அதை பார்க்கக்கூடிய சூழல் பாடல் ஐயா அவர்கள் அருமையாக சொல்லியிருக்கிறார். இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம் சரியா. அதனால அருமையாக இன்றைக்கு தாயுமான சுவாமிகளை சொல்லி இந்த உலகமானது அவருடைய கருத்தாக்கங்களை பெற்று நாம் தினந்தோறும் நம் வாழ்க்கையை கடைபிடிப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய வாழ்வும் உயரும் என்பதை சொல்லி ஐயா அவர்கள் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாகவும் உங்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். வந்திருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய துணைத்தலைவர் ஐயா அவர்களுக்கும் அருமையான ஒரு வரவேற்பு நிகழ்த்திய சேலாவதி ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வந்திருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்க எல்லாத்தையும் சொல்லலாம், லைனா எல்லாமே இருக்காங்க. அதனால வந்திருக்கக்கூடிய அத்தனை சான்றோர் பெருமக்கள் இன்னைக்கு கூட்டம் நிரம்பி காணப்படுகிறது. சரியா? தாயுமானவருடைய பொழிவை கேட்பதற்காக இப்படியே நீங்கள் தினந்தோறும் நடக்கக்கூடிய கூட்டத்திற்கு வந்து சிறப்பு செய்ய வேண்டும் என்று சொல்லி உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். அடுத்து வருகின்ற வெள்ளிக்கிழமை இருபத்தி ஒன்றாம் தேதி நொச்சியம் திரு சண்முகநாதன் அவர்கள் செம்மொழி தமிழ் என்ற பொறுமையை பேச இருக்கிறார்கள். அதற்கும் வந்திருந்து சிறப்பிக்குமாறு வேண்டி என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.